Ramesh, பத்தாண்டுகள் வந்து பிரதமர் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு பேருக்காகத்தான் உழைத்தார். அந்த இருபத்தி ரெண்டு பேருக்காக அவர் உழைத்தது அவர்களிடமிருந்து மீட்டு அந்த செல்வங்களை வந்து லட்சாதிபதிகளாக இருக்கிறவர்களை நாங்கள் கோடீஸ்வரர்களாக மாற்றுவோம்ங்கிறாரு ராகுல் காந்தி. அவர் குறிப்பிடுவது அம்பானி உள்ளிட்ட அதானி உள்ளிட்ட அந்த தொழிலதிபர்களை தான் அவர் குறிப்பிடுறார்.
அதாவது இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி மீது இதே போல் ஒரு குற்றச்சாட்டை இன்றைக்கி நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒரு காலகட்டத்தில் ஒரு எழுபதுக்கு முன்னாடி போனீங்கன்னா காங்கிரஸ் கட்சியை அன்னைக்கு இருந்த கம்யூனிஸ்ட்டு, அன்னைக்கு இங்கே இருந்த திராவிட இயக்கங்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா அது டாடா பிர்லா கட்சின்னு சொல்லுவாங்க. ஏன்னா காங்கிரஸ் பேர் இயக்கம் அன்னைக்கு வந்து முதலாளி தத்துவத்தை, முதலாளிகளை காக்கக்கூடிய கட்சி, அப்படி தான் அவங்களுடைய பார்வை. இன்னைக்கு கம்யூனிஸ்ட் இடதுசாரிகளும் பயங்கரமாக போராட்டிருக்காங்க. ஏனென்றால் நீங்கள் விவசாயிகளை நசுக்கிறீங்க, தொழிலாளிகளை நசுக்கிறீங்க, பாமரர்களை வஞ்சிக்கிறீங்க, இப்படி செய்யக்கூடிய கட்சி காங்கிரஸ் கட்சி இன்னும் ஒரு எழுபது வரைக்கும் பேசிகிட்டு இருந்தாங்க. எண்பது காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது அம்பானி கட்சின்னு சொன்னாங்க. யார்? இதே காங்கிரஸ் கட்சி. ஆகவே ஒரு தேசிய கட்சி ஆளுகின்ற பொழுது, ஒரு வர்த்தகத்தின் அடிப்படையில் ஒருத்தவங்களை முன்னேற்றம் நினைக்கின்ற பொழுது அந்த கட்சியை வந்து டாடா பிர்லா கட்சின்னு சொல்லுவாங்க, அம்பானி கட்சின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு அதே சூழ்நிலையில் தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை வந்து மோடியினுடைய ஆதரவாளர்கள் அதானி அம்பானின்னு சொல்கிறாங்க. இன்னும் அண்ணன் கூட சொன்னார், அவர் நண்பர்கள் என்று சொன்னார். எப்படி அதை நண்பர்களாக ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்போ காங்கிரஸ் கட்சியில் நேரு காலம் இருந்த வரைக்கும், அண்ணன் இந்திரா காந்தி இருந்த வரைக்கும் அப்போ டாடா பிர்லா நண்பர்களா? இவங்க அரசியல்வாதிகள், அவர்கள் வர்த்தகர்கள். இது ஒரு தனி பிரிவு, அது ஒரு தனி பிரிவு. இன்றைக்கு சயின்டிஃபிக்காக ஒருத்தவங்க இருக்காங்கன்னா ஒரு சயின்டிஃபிக்காக இருக்கிறவங்க செப்பரேட்டாக இருப்பாங்க.
இல்ல, இப்ப அதுதான் கேள்வி. நீங்களே சொல்றீங்கல்ல, அது தனிப்பிரிவு, இது தனிப்பிரிவு.
ஆகவே பொது ம் ஆமாங்க.
ஆனா தேர்தல் பரப்புரையில வந்து பிரதமர் பேசுகிறாரே, அவர்களை இங்க
ஏங்க தொடர்ந்து ஐந்தாண்டு காலமாக இப்போ திரு ராகுல் காந்தி அவர்கள் எல்லா உரையிலையும் என்ன சொல்கிறாரு, அவர் வந்து அதானிக்கு அம்பானிக்கும் தான் சப்போர்ட் பண்ணுறாங்க, இந்த இரண்டு முதலாளிகளுக்காக அவங்க வந்து கட்சி நடத்துகிறாங்க. இப்போ பாரத் ஜோடோ யாத்திரையில் ஸ்டார்ட் பண்ணதுலேன்னு சொன்னார். இந்த தார் ரோடு யார் போட்டதுன்னு கேட்குறேன்.
சரி, அப்ப எதிர்கட்சிகள் பேசுகிற பேசுனதை அவர் என்ன சொல்லணும், நான் எல்லாருக்குமாக உழைத்தேன் அப்படின்னு சொல்லும் போது பிரதமர் அவருக்கான ஒரு வெர்ஷன் இருக்கலாம், நம்ம வெர்ஷனே சொல்லணும் இல்ல, அப்படி சொல்லலையே.
ம் ஏங்க அவர் இது வரைக்கும் அதை பற்றி வாய் திறக்கவே இல்லை.
ஆனா அவர் மீதான குற்றச்சாட்டை திரும்ப ராகுல் காந்தி மீது அவர் அப்படியே திருப்புகிறார்.
ஆமாம், அவர் ஐந்தாண்டு காலம் எதுவுமே பேசலை. ஒரு தேர்தல் பிரச்சாரம், தேர்தல் பிரச்சாரத்தில் ஒரு சாதாரணமாக பேசக்கூடியது, ஒரு பெரிய குற்றச்சாட்டு இல்லை. என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ஒரே இரவில் நீங்கள் மாறி இருக்கீங்களா, என்ன டிரான்சாக்ஷன் நடந்தது, நீங்கள் இத்தனை ஆண்டு காலம் அவர் பேசுகின்ற பொழுது அது வரல. மோடி ஒரே ஒரு முறை தான் கேட்டிருக்காரு, அதுக்குள்ளே திருப்பி நம்ம அவர் மேலேயே அது குற்றச்சாட்டு சொல்ல முடியாது. இன்னொன்று சொல்கிறோம், எங்களை பொறுத்தளவுக்கு ஒரு ஊழலற்ற நேர்மையான நிர்வாகம் இருக்க வேண்டும் என்பது தான் எங்களுடைய கட்சியினுடைய கொள்கை. தேர்தல் என்பது இன்னும் சொல்லப்போனால் நியாயமான தேர்தலாக நடக்க வேண்டும் என்பது தான் எங்களுடைய கொள்கை. ஆகவே இது ஆளும் தரப்பாக இருந்தாலும் சரி, எதிர்த்தரப்பாக இருந்தாலும் சரி, இந்த கொள்கையில் நாங்கள் உடன்படலை, நேர்மையாக நடக்கணும். ஆனால் இதை பொறுத்தளவுக்கு ஒரு தேர்தல் பரப்புரையிலே ஒரு பிரதமர் பேசியிருக்கிறார், அதாவது காபந்து பிரதமர் பேசியிருக்கிறார்.
இல்ல, அவர் வந்து என்ன பேசுறார் அப்படிங்கிறது தானே தொடர்ந்து என்ன கேள்வி எழுகிறதுனா,
அது எதற்காகனா தொடர்ந்து ராகுல் காந்தி
பணக்காரர்கள் குறித்து அவர் பேசுகிறார் அப்படின்னா இப்ப தொடர்ந்து ராகுல் காந்தி எல்லா இடத்துலயும் அவங்க ரெண்டு பேரை பத்தி பேசுறார்.
ம்
அப்ப அவர் பேசவே இல்லைன்னு மறுக்கிறார். அந்த முதல் புள்ளியிலிருந்து தான் இந்த பிரச்சனை. ராகுல் காந்தி பேசவே இல்லை, மௌனமா இருக்கிறார்னு சொல்றார். ஆனா தொடர்ந்து ராகுல் காந்தி பேசுறார். பேசுவது வெறும் அவர்களை பற்றி மட்டும் பேசல, அந்த வெல்த்தை என்னென்னலாம் பண்ணலாம்னு வேற பட்டியலிடுறார் ஒவ்வொரு நாளும். அப்படி இருக்கும்போது பேசவே இல்லை, அவ்வளோ எவிடன்ஸ் டாக்குமெண்ட் இருக்கையில பேசலைன்னு சொல்றது என்ன மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி?
அதாவது தேர்தல் காலத்தில் அவர் பாரத் ஜோடாவில் பாரத் ஜோடா அந்த யாத்திரையில் பேசிய அதிக பேச்சு சற்று குறைஞ்சிருக்கு. அதனால் அவர் மோடி இவரே பிரதமரே கேட்குறாரு, தொடர்ந்து என்னை என் மீது ஒரு முதலாளிகளுக்கு ஆதரவாக இருக்குன்னு சொல்கிறீங்களே, அதை வந்து சொல்லுங்கன்றவர் தான் ஒரு வார்த்தைகள் தான் கேட்குறாங்க.
ஏங்க ரெண்டாம் தேதி, நாலாம் தேதி, ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, எட்டாம் தேதின்னு டெய்லி வந்து எந்த இல்ல நான் சொல்றேன், ரெண்டு பக்கமும் கை தூக்குறீங்க, ரெண்டு பேருக்கும் நேரம் தரேன்.
அதனால் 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 இது எங்களுடைய பார்வையில் இது குற்றச்சாட்டாக பார்க்க முடியல.
இங்க பாருங்க,
இன்னொன்று, நீங்கள் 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 சொன்ன நீங்கள் சொன்ன அதே நீங்கள் சொன்ன அதே காலத்தில் ஒரே ஒரு இங்கே வைக்கிறேன்.
இல்ல அவர் ஒவ்வொரு நாளும் அவர் என்ன, நான் முதல்ல உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டேன்ல இருபத்தி
இன்றைக்கி இங்கே அம்பானி, இன்றைக்கி அதானி குழுமம் வந்து நாலாயிரத்தி ஐநூறு கோடி இன்றைக்கு எம்ஓஐ ஒப்பந்தம் பதிவிட்டிருக்காங்க.
ம்
தமிழக முன்னா நம்மளுடைய முதலமைச்சர் இதற்கு கிட்டத்தட்ட இங்கே பார்த்தீங்கன்னா அறப்போர் இயக்கம் இதே அதானி மேலே ஆறாயிரத்தி அறுபது கோடி ஒரு ஊழல் செஞ்சுருக்காங்க நிலக்கரி இறக்குமதியிலன்னு சொன்னாங்க.
ம்
அதை வந்து முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கணும், இதுவரை எஃப்ஐஆர் கூட போடலன்னு சொல்லி அறப்போர் இயக்கம் செய்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு தமிழகத்தினுடைய நிலைப்பாடு என்னன்னா, ஒரு தொழிலை தொழில் செய்கிறவங்க, ஒரு வர்த்தகம் செய்கிறவங்களை பாதுகாக்கணும் என்பது தான் கொள்கை.
அதை தான் அவர் சொல்றாரு. அதாவது தொழில் செய்யறவங்களுக்கான நாங்க எதிரி, அதை தானே அவரே அவர் இந்த கேள்வியை தூத்துக்குடி செல்வம் எழுப்பிய போதும் அந்த கேள்விக்கு சொன்னாரே, பதில் சொன்னாரே.
அதனால் அவர்கள் நண்பர்களாகிட முடியுமா? பண்ணணும் தெளிவாக தான் சொன்னாங்க. தொழில் செய்கிறவங்க தொழில் செய்கிறாங்க. ம் தொழில் செய்
ஆனால் பிரதமர் வந்து அவரை நாங்கள் வந்து அவருடைய பிசினஸ் மேன் பிசினஸ் மேனா என்டாஸ் பண்ணலையே. அவர் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து அவர் சொன்ன போதெல்லாம் மௌனம் காத்தார். இப்ப வந்து திரும்ப ராகுல் காந்தி தான் நெருக்கமாக இருக்கிறார் அப்படின்றாரு.
மேடம், எதிர்கட்சிகள் தான்.
அவர் ஒவ்வொரு நாளும் மே அஞ்சாம் தேதி தெலுங்கானாவில் பேசுறாரு. நான் உங்களிடம் கேட்ட கேள்வி அந்த இருபத்தி ரெண்டு பேர்கிட்ட இருக்கக்கூடியது அவங்களுக்கு லோனை வெய்வ் ஆஃப் பண்ணதை என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. மே நாலாம் தேதி டெல்லியில பேசுறாரு இதே மாதிரி. அதாவது இருபத்தி ரெண்டு பில்லியனியர்கள்ட்ட இருக்கிற பதினாறு லட்சம் கோடியை எடுத்து இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு மன்ரேகா திட்டத்துக்கு செலவு செய்யலான்றாரு.
நான் இந்த ஒரே ஒரு இந்த ஒரே ஒரு இந்த ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் நான் வரேன். வெய்வ் ஆஃபுக்கும் ரைட் ஆஃபுக்கும் என்ன வித்தியாசம்? இது வரைக்கும் எல்லா ஊடகங்களும் பேசுகிறாங்க. நான் ஒரு வங்கியினுடைய ஒரு லீகல் அட்வைசர்.
ம்
வெய்வருக்கும் ரைட் ஆஃபுக்கும் என்ன அதிகாரம்ன்றது சொல்லுங்கள்.
நீங்க வெயிட் பண்ணி வச்சு இப்ப கட்ட வேணாம் அப்புறம் கட்டுன்னு சொல்ற தள்ளுபடி.
வெய்வ் ஆஃப்ன்றது வெய்வ் ஆஃப்ன்றது தள்ள வே தள்ளுபடி, அது முழுமையான தள்ளுபடி.
ஆ
அதான் வந்து நீங்கள் இவர் ப சிதம்பரம் அவர்கள் விவசாயிகளுக்கு கொடுத்தார் பார்த்தீங்களா, அந்த யூபிஐ கவர்மெண்ட்டில், ஃபஸ்ட்டு கவர்மெண்ட்டில், அது வந்து
ம்
ஏழாயிரம் கோடி,
தள்ளுபடி.
ம் ம் ம்
எழுபதாயிரம் கோடி.
அவன் வந்து திருப்பி கட்ட வேண்டாம்.
ம்
ஆனால் ரைட் ஆஃப்ன்றது வேறு. ரைட் ஆஃப்ன்றது ஒரு வங்கியினுடைய அதாவது வந்து லாஸ்க்கு போயிடக்கூடாதுன்றதுனால அதை வந்து என்ன செய்வாங்கன்னா சொத்து மேலாண்மை.
சரி, அப்ப
மேடம் இல்லை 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 இது எதுவுமே நீங்கள் வசூல் பண்ணாத விட மாட்டாங்க.
மல்லையாட்டேந்து ஏன் வாங்கல, மோடிக்கிட்டேந்து ஏன் வாங்கல?
இன்றைக்கி மல்லையாவனுடைய இல்லை இல்லை மல்லையாவனுடைய சொத்து முழுமையாக ஏலம் விற்று அதனுடைய சொத்து வங்கிக்கு சேருக்கும். நீங்கள் சொத்து மீட்பு மேலாண்மை குழுன்னு இருக்கு, அசட் ரெக்கவரி பிரான்ச் இருக்கு, சாம் பிரான்ச் இருக்கு.
அந்த கேட்டுறவா ரமேஷ் கேட்டுறவா?
அதாவது ஒருத்தர் லோன் வாங்கியிருக்காருன்னா அவருடைய சொத்து முழுமையாக கையகப்படுத்தப்பட்டு அதுக்கப்புறம் அவருக்கு பொஷன் நோட்டீஸ் கொடுத்து சிம்பாலிக் கொடுத்து அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் பொஷன் எடுத்து தான் சேல் போடுவாங்க. இந்த ப்ராசஸ் குறைஞ்சபட்சம் டெப்ட் ட்ரிபியூனல் கோர்ட் இருக்குது. ஒரு சில பேர் ரொம்ப முடியாதவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, என்சிஎல்டி போகுது.
நான் உங்களுக்கு சொல்றேன், யூபிஏ கவர்மெண்ட்ல நீங்களும் இருந்தீங்க.
ஆகவே நீங்கள் சொல்கிற ரைட் ஆஃபில் வந்து வேவர் வேற, ரைட் ஆஃப் வேற.
ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலுக்கு முன்னாடி அன்றைய நிதியமைச்சராக இருந்த ப சிதம்பரம் அவர் ஒரு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார்.
ம் அந்த பதினாறாயிரம் கோடி வசூல் பண்ணப்படும் ரைட் ஆஃப் மூலியமா.
வராத இந்த பணங்கள் இருக்குல்ல, இந்த மாதிரி வேவ் ஆஃப் பண்ணியில வரும்னு எதிர்பார்த்து வராத பணங்கள் தான் இந்திய நிதியமைச்சகத்துக்கு இருக்கிற பெரிய தலைவலின்னு சொன்னார் அவர் அன்னைக்கு இருக்கக்கூடியது.
ஆமாம் மேடம்.
அப்போது பாஜக அதை எப்படி எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது, நாடாளுமன்றத்தில் அருண்ஜேட்லி அவர்கள் எழுப்பிய கேள்வி, நீங்க உங்களுடைய கவர்னன்ஸ்ல உங்களால திரும்பி வாங்க முடியல அந்த பணத்தை அப்படின்னு தான் விமர்சனம் வைக்கப்பட்டது. இப்ப இந்த வேவ் ஆஃப் பண்ணிட்டா அது எப்ப வரும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல
ஏமா வெய்வ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கு தான் உங்களுக்கு சாம் பிரான்ச்சு, அசட் ரெக்கவரி பிரான்ச்சுன்னு கொடுத்துட்டாங்களே. இன்னொன்று தெரியுங்களா, சாதாரண வங்கி அதிகாரிகள் அதை கையாள முடியாது, ஒரு பிரான்ச்சு கையாள முடியாது. இதுக்குன்னு ஒரு தனி டீமே இருக்குது, என்ஃபோர்ஸ்மெண்ட் டீமு. அந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டீம் தான் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த சொத்தை நீங்கள் நீங்கள் பத்திரிகையில் பாருங்கள், டெய்லி பாருங்கள், வாரம் வாரம் பாருங்கள், எல்லாமே இ ஆக்ஷன் போடுறாங்க.
சார். சாமானியர்கள்ட்ட எல்லாம் வேவ் ஆஃப் எல்லாம் பண்ணி அதெல்லாம் கரெக்டா பத்திரிகையில வருது சார், அதெல்லாம் இல்லைன்னு சொல்லல.
அந்த இ ஆக்ஷன் போட்டு அந்த ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணி எடுத்து அது வந்து வங்கிக்கு சே அசலாக செய்கிறது.
அதை தான் குறிப்பிடுகிறார் ராகுல் காந்தி.
நீங்கள் வந்து ரைட் ஆஃப் என்பது அதான் மேடம், ரைட் ஆஃப் என்பது ரைட் ஆஃப் என்பது தள்ளுபடி கிடையாது.
அவர்களிடம் இருக்கக்கூடியது திரும்பி வரமாட்டேங்குது, அதை நான் சரி செய்கிறேன்றாரு ராகுல் காந்தி.
அது என்னைக்கா இருந்தாலும் வங்கிக்கு வந்து சேரக்கூடிய பணம்.
சார், எனக்கு டெக்னிக்கல் டேர்முக்கான விளக்கம் அல்ல, இதை அவர்கள் பயன்படுத்தக்கூடிய இடத்துல ராகுல் சொல்வதை சாத்தியப்படுத்த முடியும்னு சொல்றாரு.
ஆமாம், வங்கிக்கு அது சேரக்கூடிய பணம்.
அது இந்த பணத்தை எல்லாம் எடுத்து நான் மன்ரிகா திட்டத்துக்கு மட்டுமே இருபத்தி நாலு இருபத்தி நாலு வருஷத்துக்கு நான் போட முடியும் அப்படின்னு சொல்றாரு.
எது மேடம்? ஆமாம், எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, எடுத்துக்கிட்டு தானே இருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து மட்டும் தான் எடுக்கணுன்றதில்ல, இதுக்கான ஒரு அமைப்பு இருக்குது.
பேசுவோம், பேசலாம் பேசலாம் ம்
அந்த அமைப்பு இன்னும் நீங்கள் சொத்தை விற்று அந்த அந்த தொகையை நாங்கள் எடுத்துக்கிட்டு தானே இருக்காங்க.
பேசுவோம். ரிசல்ட் நிறைவு கருத்து.
கண்ணாடி கூண்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு கல்லை விட்டு கடாசுறதை தான் இன்றைக்கு காங்கிரஸ் சூழ்நிலையை பார்க்குறோம். ஏன்னா ஐந்தாண்டு காலம் தொடர்ந்து இது முதலாளிகளுக்கான ஆட்சி, அவர் அதானியும் அம்பானியும் காப்பாற்றுகிறார் என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு ஒரு செய்தி பிரதமர் சொன்ன உடனே அவர்கள் அதற்கு எதிர்வினையாற்றுகிறார்கள். நான் இதுக்கு முன்னாடி அதே தான் பதிவு சொன்னேன். எந்த ஆளுங்கட்சி வந்தாலும் வர்த்தகர்களோடு சேர்த்து அவர் பேசுவதுன்றது வழக்கம். டாடா பிர்லா கட்சின்றுவாங்க, அம்பானி கட்சின்னுவாங்க, இப்போது அதானி அம்பானி கட்சின்னு சொல்லுவாங்க. இது பொதுவாக ஆளுங்கட்சிக்கு வைக்கக்கூடிய ஒரு முத்திரை. ஆகவே தேர்தல் களத்திலே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் ஜூன் நான்காம் தேதி வரை.
நன்றி.